வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
பெங்களூருவில் குடியிருப்பு கட்டிடத்தின் 20வது மாடியிலிருந்து குதித்து 10ஆம் வகுப்பு மாணவி தற்கொலை. தேர்வு நேரத்தில் மொபைல் போனை பயன்படுத்த தாய் தடுத்ததாக கூறப்படும் நிலையில் விபரீதம். மலேசியாவின் பினாங்குவில் உள்ள தனது வீட்டிலிருந்து கோலாலம்பூரில் உள்ள அலுவலகத்திற்கு தினமும் விமானத்தில் 700 கிலோமீட்டர் பயணம் செய்து வரும் பெண் ரூபாய் 41,000த்திற்கு கோலாலம்பூரில் வாடகை வீட்டில் தனியாக தங்கியிருப்பதை விட மாதம் ரூபாய் 27,000 செலவு செய்து குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக நேரம் செலவிட முடிவதால் நீண்ட தூரம் பயணம் செய்து வருவதாக தெரிவிப்பு. திருப்பூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவல் கூட்ட அரங்கில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொது நிறுவனங்கள் குழு 2024-2025 திருப்பூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் ஆய்வுகள் மேற்கொண்டு அது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் மேற்கொண்டனர். இந்நிகழ்வில் பொது நிறுவனங்கள் குழு உறுப்பினர் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA உள்ளிட்ட குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு கலந்துரையாடினர். கோவை மாவட்டம் சுங்கத்தில் கல்லூரி மாணவிகளுக்காக தாட்கோவால் அமைக்கப்பட்டு வரும் தங்கும் விடுதியின் கட்டுமான பணிகள் மற்றும் தற்போது இயங்கி வரும் தங்கும் விடுதி, நவ இந்தியாவில் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் மின் பகிர்மான கழகம் சார்பாக அமைக்கப்படும் அண்டர் கிரவுண்ட் கேபிள் பதிக்கும் பணி, டைடல் பார்க்கில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா கட்டிடத்தில் அமைக்கப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராக்களின் பயன்பாடுகள் குறித்தும், கருமத்தம்பட்டியில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள உணவுப் பொருள் சோதனை கூடம், விவி ரெசிடென்சி 53வது வார்டில் புதியதாக கட்டப்பட்டுள்ள 6 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியினை தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொது நிறுவனங்கள் குழு 2024-2025 உறுப்பினர் ER Eswaran MLA அவர்கள் குழு தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர்களுடன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். கோயம்புத்தூர் மாவட்டம் கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு சட்டப்பேரவை பொது நிறுவனங்கள் குழு உறுப்பினர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலக அரங்கத்தில் அரசு துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை செய்தனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 320 உயர்ந்து ரூபாய் 63,840க்கு விற்பனை. ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் 40 உயர்ந்து ரூபாய் 7,980க்கு விற்பனை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.